நானே கடவுள் என்று தீர்நகரின் மன்னன் சொல்கிறான். அவன் ஏன் அப்படி சொன்னான்? முதல் வாசகத்தில் எசேக்கியேல் இறைவாக்கினர் வழியாக ஆண்டவர் இப்படி சொல்கிறார். அவன் இதயத்தின் செருக்கால் அப்படி சொல்கிறான். செருக்கு, தலைக்கணம், ஆணவம் மூன்றும் ஒன்றுதான். பாவங்களிலெல்லாம் தலையான பாவம் செருக்கு அல்லது ஆணவம் அல்லது தலைக்கணம். தலைக்கணத்தின் உச்சக்கட்டத்தில் இருப்போர் பயன்படுத்தக்கூடிய சொற்றொடர்தான் நானே கடவுள். இந்த தலைக்கணம் அல்லது ஆணவம் அல்லது செருக்கு ஒரு மனிதனுக்கு எவ்வாறு வருகிறது? அதற்கான விடையையும் இன்றைய முதல் வாசகத்தில் எசேக்கியேல் 28:1-5 ஆண்டவர் கூறுகிறார். 1. கடல் நடுவே அரியணையில் வீற்றிருக்கிறேன் என்கிறாய், அதிகாரத்தால். 2. நீ அறிவாளிதான், அளவு கடந்த அறிவால். 3. உன் ஞானத்தாலும் அறிவாலும் செல்வம் சேர்த்தாய், உன் செல்வத்தினாலோ உன் இதயம் செருக்குற்றது. செல்வம். ஆக உச்சக்கட்ட தலைக்கணம் அல்லது செருக்கு அல்லது ஆணவம் செல்வத்தினால் வருவதாக ஆண்டவர் கூறுகிறார். அளவு கடந்த அதிகாரம், அளவு கடந்த அறிவு, அளவு கடந்த செல்வம், இம்மூன்றையும் உனக்கு தந்த கடவுள் சொல்கிறார். இம்மூன்றையும் உன்னிடமிருந்து பிடுங்கி இம்மூன்றையும் அழிக்க வல்ல கடவுள் சொல்கிறார், நாமே கடவுள்.